மத்திய அரசு நுழைவுத் தேர்வு இந்து காபத்து இந்துக்களுக்கு பாதுகாப்பு கூட்டணிதான்

அம்பேத்கர் அவரோடு போர் செய்தார் அம்பேத்கர் என்றார் மார்க்ஸ் ஜோதிரா பூலே சாவித்ரி பாய் திருவள்ளுவர் அயோத்திதாச பண்டிதர் ரட்டமலை சீனிவாசன் அனைவரும் அவர்களோடு போர் செய்து வென்றார்கள் அதே போல மதுரை மண்ணில் நான் சொல்லுகிறேன் அவர்களோடு போர் செய்து எதிர்ச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பது எந்த மாற்றத்தும் கிடையாது முதல் வந்து சங்கி கும்பல் பாஜக ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி மோடி அமித்ஷா கும்பல் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் மதுரை மண் என்பது ஒரு மத நல்லிணக்க மண் இந்த மண்ணில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பிற்படுத்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் அண்ணன் தம்பி சகோதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதனை நாம் இந்துத்துவாக்கு தான் நாம் எதிரி சங்கிக்குதான் எதிரி பாஜக மோடி அமித்ஷா பார்ப்பன சங்களுக்கு தான் நாம் எதிரி இந்து பார்ப்பனர்கள் நமக்கு எதிரி அல்ல நமக்கு எதிரி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அரசியல் பண்றான் இந்துக்களுக்கு எதிராக பார்ப்பனர்கள் வெறுப்பு பரப்புறீங்க அப்படி கிடையாது ஆபத்து தான் எப்படி ஆபத்து நான் சொல்றேன் கேளுங்க லிஸ்ட் போறேன் மதுரை லிஸ்ட் போறேன் நீ எப்படி இந்துக்களுக்கு ஆபத்து ஏற்படுத்துறேன் இந்துக்களுக்கு யாரால் ஆபத்து இந்துக்களுக்கு பாதுகாப்பு மதசார்பட்ட ஜனநாயக தான் திமுக அரசுதான் திராவிட மாடல் அரசுதான் விசிகா தான் விசிகா தோழர்கள் தான் எருச்சி தமிழர் திருமணம் தான் இந்துக்கு பாதுகாப்பு சொல்றேன் கேட்க சங்கீ கேட்குறோம் இந்துக்களுக்கு எப்படி ஆபத்து வருதுன்னா உயர் நீதிமன்ற நீதி உயர் நீதிமன்றத்தில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியா தமிழை கேக்குறோம் நீ விட மாற்றுற அது இந்துக்களுக்கு ஆபத்து தமிழில் அர்ச்சனை கோயில் கேக்குறோம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் அதனை விட மாற்ற அது இந்து காபத்து வரிசை பட்டியல ஆணவ படுகொலையால் தமிழகம் முழுக்க பட்டியல் சமூகம் பிற்படுத்தப்பட்ட சமூகம் எல்லா சமூகம் அது இந்து காபத்து அடுத்து சாதி கலவரம் மத கலவரம் அது இந்து காபத்து இந்துக்களுக்கு கல்வி இல்ல இந்துக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்ல அது இந்து காபத்து அடுத்து காலித்தரு காலித்தரியா இருக்கு குடியானத்தரு குடியானத்தருவா இருக்கு அகரார அகரமா இருக்கு சேரி சேரியா இருக்கு அது இந்து காமத்துல அடுத்ததாக நீதித்துறையில் இடஒதுக்கீடு தேவை நீதிபதிகளே கிடையாது அது இந்து காபத்து உன்னுடைய வேளாண்மை சட்டம் இந்து காபத்து உன்னுடைய எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒரு கோடி பேர் நீக்கிருக்கேன் அது இந்து காபத்து மத்திய அரசு சட்டங்கள் எல்லாமே இந்து காபத்து விலைவாசி உயர்வு இந்து காபத்து பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இந்து காபத்து ஜிஎஸ்டி வரி இந்து காபத்து இன்கம் டாக்ஸ் இந்து காபத்து பண மதிப்பிழப்பு இந்து காபத்து ஐஐடி ஐஐஎம் போன்ற சென்ட்ரல் கவர்மெண்டோட மத்திய அரசுடைய உயர்கல்வி நிலையங்கள்ல பிற்படுத்தப்பட்ட சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகம் ஓபிசி எஸ் எஸ்டி எவனுமே இல்ல ஆசிரியரா இல்ல மத்திய அரசு பணிகள் இல்ல அது இந்து காபத்து மத்திய குடிமை பணிகள் யூபிஎஸ்சி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஸ் ஐஆர்எஸ் போன்ற மத்திய அரசு பணிகள் இந்துக்கள் சொல்லக்கூடிய நம்ம தமிழ் இந்துக்கள் ஓபிசி எஸ் சி எஸ்டி யாருமே உயர்ப்பதவியில் இல்ல அது இந்து காபத்து இலங்கை கடற்படையால் நம்ம இலங்கை தமிழர்கள் நம்ம தமிழர்கள் ராமேஸ்வரத்தை செத்துட்டு இருக்கான் அது இந்து காபத்து மத்திய அமைச்சரவையில் எந்த தமிழிடமே கிடையாது அது இந்து காபத்து இப்படி நான் பட்டியலிட்டேன்னா இந்துக்களுக்கான ஆபத்து பட்டியல் பெருசா போயிட்டு இருக்கு

திமிரிகளை திருப்பி அடி அம்பேத்கர் பெரியார் அரசியலுக்கு எதிராக செயல்படுறிய அது இந்து காபத்து அடுத்து வா கேளு ஆர் எஸ் எஸ் பிஜேபி மோடி அமித்ஷா மோகன் பகவத் ஆர் எஸ் சங் பரிவார் நாக்பூர் டெல்லியில இருக்கக்கூடிய மத்திய ஒன்றிய அரசு செய்வது எல்லாமே இந்து காபத்து இப்படியே நான் பேசிட்டு போனா விடிய விடிய பேசணும் இந்து காபத்து இதுதான் இந்து காபத்து இப்ப முக்கியமாக இப்ப நான் வந்து ஆக்ரோஷமா பேசிட்டேன் கொஞ்சம் டேட்டாஸோட பேசுவோம் நம்ம டேட்டாஸ் எப்படி நீதித்துறையில் முக்கியமாக நான் ஒரு வழக்கறிஞர் இருப்பதால் சொல்றேன் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை மூத்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் மிகவும் தெளிவாக பேசுவார் நான் வந்து இன்றைய நீதித்துறை எப்படி இருக்குது என்பதை பற்றி நான் பேசிய தீரணும் இன்றைய நீதித்துறை மீது ஒரு உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் நான் சொல்றேன் நானே நம்பிக்கை இழந்துட்டேன் நீதித்துறை மேல எனக்கு நீதித்துறை மீது சுத்தமா நம்பிக்கை இல்லை பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அறுநூத்தி ஐம்பது நீதிபதிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி அஞ்சு உயர் நீதிமன்றங்கள் வாசிக்கிற கேளுங்க இந்த மதுரைக்குள்ள தெரியலீங்களே

பெரும்பான்மை சமூகங்கள் பல பேருக்கு வந்து வாய்ப்பில்லை இல்ல வேலை இல்ல கல்வி இல்ல அதிகாரம் இல்ல நீ எப்படி ஆண்டபுரம் சொல்லலாம் நீ எப்படி ஆண்டபுரம் சொல்லலாம் பிராமணர்கள் உயர் சாதியை சேர்ந்தவர்கள் நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் உயர் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க அதோட சதவீதம் எவ்வளவு தெரியுமா எழுபத்தி புள்ளி அறுபத்தி சதவீதம் பேர் உயர் சாதியினர் பிராமணர்கள் இந்தியாவில் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கிறார்கள் எவ்வளவு பெரிய வெக்க கேடுது இதுதான் சமூக நீதியா

நீ தமிழர் என்று பெருமையா போட்டுக்கோ திராவிடர் என்று பெருமையா போட்டுக்கோ அது கூட தப்பு கிடையாது ஆனா ஜி என்று போட்டுக்காத பேனர்ஜி சாட்டர்ஜி முகர்ஜி ஐயர் ஐயங்கார் பிராமணர்கள் பார்ப்பனர்கள் உயர் சாதியினர் தான் இந்தியா முழுக்க நீதித்துறையை தன்னுடைய கட்டுப்பாடு வைத்திருக்கிறார்கள் மூத்த வழக்கறிஞர்கள் ஓபிசிசி இருக்காங்க இல்ல உண்மையில நான் சொல்றேன் இந்தியாவிலேயே சனாதன சங்க் பரிவார் கும்பலை பாஜக ஆர் மோடி அமித்ஷா கும்பலை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சி நான் சதவீத தரண்டா பிசிக மட்டும்தான் இந்தியாவிலே இந்தியாவிலே அவர்களை எதிர்த்து களமாடக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் மட்டும்தான் இதுதான் யதார்த்த உண்மை தோழர்களே அதை இங்கே நான் பதிவு செய்து கொள்கிறேன் அடுத்ததாக இப்ப அடுத்துவாங்க கல்வி நிலையங்கள் அங்க பாருங்க ஓபிசி கிரீமி லேயர் எட்டு லட்சம் வந்து இன்னும் நிர்ணயம் பண்ணப்பட்டு மாத்தாம இருக்குது இரண்டாயிரத்தி பதினேழு முடிஞ்சிருச்சு மூணு வருஷத்துக்கு ஒருக்க மாத்தணும் அது மாத்தல

இதுதான் தரவுகள் இப்போ அடுத்து நம்ம நீதித்துறையில மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் வந்து நம்ம நீதித்துறையில் இருக்கிறாரு மதுரை உயர் அவரை மாதிரி தீர்ப்பு வழங்கவே முடியாது இதோட முடித்துக் கொள்கிறேன் அவர் வந்து பாத்தீங்கன்னா பல நீதிபதி தீர்ப்புகள் பாத்தீங்கன்னா பிராமணர்கள் இலையில ஓபிசி எஸ் சிஎஸ்டிகள் உருளலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு தர்றாரு அந்த சடங்கு வந்து அவர் அங்கீகரிக்கிறாரு வர்ணத்தை நம்புறாரு மனுஷ்மதியை நம்புறாரு சனாதன தர்மத்தை நம்புறாரு பகவத்கீதை நம்புறாரு

தமிழ்நாட்டில் மதசார்பற்ற ஜனநாயக ஆட்சி மலர வேண்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும் வெற்றி பெற வேண்டும் திமுக அரசு தமிழ்நாட்டில் தொடர வேண்டும் அதுதான் இந்தியா கூட்டணி மதசார்பற்ற ஜனநாயகத்தில் வெற்றி பெறுவதுதான் தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு என்ற கருத்தோடு உரையை நிறைவு செய்கிறேன் நான் என்னால முடிஞ்ச வரை பல டேட்டா தொகுத்து நான் கொடுத்திருக்கேன் இதை புரிந்து கொள்ளுங்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகம் பட்டியல் சமூகம் பெண்கள் மாணவர்கள் இளைஞர்கள் இந்த சமூகத்திற்கு அனைத்து தர்ம மக்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையினர் நாம் அனைவரும் எழுச்சித்தவர்கள் தொல் திருமாவளவர்கள் களங்களை பலப்படுத்த வேண்டும் என்று பகிரங்கமாக நான் ஒரு கோரிக்கையை இந்த மேடையில் வைத்துக்கொண்டு கொண்டு நிறைவு பெறுகிறேன் நன்றி வணக்கம்